இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பலருமே யோசிக்கக்கூடிய விஷயம், என்ன செஞ்சா என் பிரச்சனை தீரும், என்ன செஞ்சா என் மனவேதனை தீரும். நிறைய பேர் இந்த காலகட்டங்களில் திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணைன்னு வாழ்றாங்க. தெய்வத்துக்கிட்ட நீங்கள் முறையிடாத நாளே இல்லைன்னு சொல்லலாம். தீர்க்க முடியாத பல பிரச்சனை கஷ்டங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குது. வாழ்க்கையில அனுபவ ரீதியாக நீங்கள் கண்ட உண்மைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்தில் பண கஷ்டம் ஒரு பக்கம், மன கஷ்டம் ஒரு பக்கம், குலதெய்வ வழிபாடு செஞ்சு பார்க்குறீங்க, முன்னோர் வழிபாடு செஞ்சு பார்க்குறீங்க, ஏறாத கோவில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லைன்னு நீங்கள் எத்தனையோ வழிபாட்டு முறைகளை இந்த நேரம் நீங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. அதுலேயுமே மேசராசி என்பது இந்த நேரத்தில் கொஞ்சம் படாத பாடு உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த வகையில் எத்தனையோ வழிபாட்டை நீங்கள் செஞ்சாலுமே குல தெய்வத்தை விட அதிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுங்க ஒரு விஷயங்கிறது இருக்குது. அதுதான் கன்னி தெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. நம்ம கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், நம்ம தந்தை கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா நாம பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்முடைய குடும்பத்துல நம்முடைய வம்சத்துல பிறந்த ஒரு 12 வயசுக்குள்ள மறைஞ்சு போனவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்கள பொறுத்த வரைக்குமே வழிபாடு செய்யறதான் கன்னி தெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி வேறுபாடுங்கிறது இல்லைங்க. பெரும்பாலுமே இந்த தெய்வத்தை கண்டுக்காம விட்டுட்டாதான் இதோட கோபத்தால தான் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனை ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதனால எந்த வகையில நமக்கு பிரச்சனை ஏற்படுங்கிறத முதல்ல கண்டறியறது ஒரு முக்கியமான விஷயம். அந்த வகையில இந்த நேரம் நீங்க கன்னி தெய்வ வழிபாடு செய்யறதால உங்க வாழ்க்கையில எப்படி மாற்றத்தை கொண்டு வர முடியும், அதுவுமே இனி தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது, இது எல்லாத்த பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா இந்த சேனலை நீங்க இப்பதான் முதன்முறையாக பார்க்கக்கூடியவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து இந்த சேனலை பார்க்கக்கூடியவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க, எந்த ஊர்ல இருந்து பார்க்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணும் நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இயல்பாகவே நம்ம நாட்டில் பெண்களை தெய்வமாக வழிபடக்கூடிய ஒரு வழக்கங்கிறது நம்மளுடைய நாட்டிலங்கிறது இருந்துகிட்டே வருது. அந்த காலத்துலேருந்து இருக்குது. சக்தி வழிபாடுங்கிறது நமக்கு உயிர் மூச்சு மாதிரி தான். வேதங்கள்ல சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வ வழிபாடுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் வராங்க. அந்த வகையில் பார்க்குறப்ப உயிருக்குள்ள உயிர் சுமந்து மனித குலத்தை விருத்தடை செய்யக்கூடிய பெண்ணுக்கு பொறுத்த வரைக்குமே எப்பயுமே ஒரு மகா சக்திங்கிறது உண்டுன்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணாக பிறந்து மனம் முடிக்காம கண்ணியை மறைஞ்சு போறாங்கல்ல, அவங்கள வழிபாடு செய்யறதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலும் கண்ணியை மறைஞ்சு போறது மட்டும் இல்லாம வாழ்க்கையை ஒரு துச்சமா நினைச்சு தூக்கி எறிஞ்சிட்டு குடும்பத்துக்காக வாழக்கூடியவங்களாம இருப்பாங்க. தாய்மையை மற்றவங்களுக்காக பரிசா பெறாமலேயே குடும்பத்துக்காக வாழ்ந்துட்டு மறைஞ்சு போகக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாமே ரட்சிக்கக்கூடிய தெய்வம்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்டவங்க வீட்டில் பொறுத்த வரைக்குமே பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய கஷ்டம் தீரணும்னா இந்த பெண் தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. சுமங்கலிகளாக இருக்கக்கூடியவங்க இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே இந்த தெய்வ வழிபாடு அதிகமாக செய்வாங்க. கன்னி தெய்வ வழிபாடு மாங்கல்ய பலம் அதிகரிக்கிறதா இருக்கட்டும், ஒரு கல்யாணம் சீக்கிரம் நடக்கலை, ஒரு குழந்தை பிறக்கலை, வீட்டில் வந்து ஒரு நல்ல நிலையே இல்லை, படிக்கிற பிள்ளைங்களா இருக்கட்டும் தன்னுடைய குழந்தைகள் சரியா இல்லை, நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நல்ல நிலையில இல்லை, உடல்நல பாதிப்பு இருக்குது அப்படின்னா முதல்ல செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி தெய்வ வழிபாடு செய்யறது தான் சொல்லலாங்க. பொதுவாகவே வீட்டோட மூளையை எடுத்துக்கிட்டாலுமே கன்னி மூளை, அக்னி மூளை, வாயு மூளை, ஈசான மூளைன்னு பிரித்து வைப்பாங்க. கன்னி மூளைன்னு சொல்லக்கூடியது இதுக்குன்னே ஒரு செய்யப்பட்ட ஒரு விஷயம்னு சொல்லலாம். கன்னி வழிபாட்டோட முக்கியத்துவத்தை உணர்த்தக்கூடிய விஷயமாவும் இந்த வழிபாடுங்கிறது சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. நிறைய பேர் குடும்பங்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த அண்ணன் தம்பி உறவுங்கிறது சரியா இல்லை. ஒரு பங்காளி சண்டை அதிகமாக இருக்கிறது, மனஸ்தாபத்தோடு இருக்கிறது, இப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாமே செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்னி தெய்வத்தை நீங்கள் மனதார வணங்குறதாங்க. இது குடும்பத்துல எழுதப்படாத ஒரு சட்டம். ஏன்னா குடும்ப ஒற்றுமைக்கு தான் என்னைக்குமே ஒரு கன்னி தெய்வத்துக்கு பிடிச்சமான விஷயம் குடும்ப ஒற்றுமை தாங்க. எல்லாரும் குடும்பத்தோட நின்று வணங்குனீங்கன்னா கன்னி மனம் குளிர்ந்து நம்ம வாழ்க்கையில அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு சிறப்பான விஷயமா அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ஆடி மாதம் இந்த தை மாசத்துல இந்த விஷயம் செய்வாங்க. அப்படி உங்களால் செய்ய முடியலன்னா கூட இந்த காலகட்டங்களில் இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் மாலை நேரத்தில் அந்த சாயிர நேரத்தில் 6 மணிக்கு மேலே இதை செய்வாங்க. வீட்டோட தென்மேற்கு பகுதியில் குடும்பத்தில் வாழ்ந்து மறைஞ்ச கன்னி பெண்ணோட படம் இருந்தால் அவங்க ஞாபகமாக அவங்க படத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா கூட அவங்கள மனதார நினச்சி தீபம் ஏற்றி மனசில் நினச்சி தளவாழ இடையில வடை பாயாசத்தோட உணவு, சக்கரை பொங்கல், அதிரசம், பணியாரம், இந்த மாதிரி இனிப்பு பண்டத்தை நீங்கள் தேங்காய் வெத்தலை பாக்கு வச்சு வாழைப்பழத்தில் படைச்சு நீங்கள் இந்த மாதிரி செய்யணும். இருந்த பெரும்பாலும் அந்த கன்னி தெய்வத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பாவாடை சட்டை, தாவணி சேலை இந்த மாதிரி நீங்கள் வைக்கணும். மஞ்சக்கிழங்கு, கண்ணாடி, சீப்பு, வளையல், பொட்டு, வாசனையான ஒரு ஜாதி மல்லி, குண்டு மல்லி, மறிக்கொழுந்து படைப்பாங்க. இப்படி நீங்கள் ஏற்றி தீபம் செய்கிறப்ப, தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குங்க. ஃபோட்டோ வச்சு தான் வழிபாடு செய்யணுங்கிறதுல இல்லை. நீங்கள் உங்கள் மனதார அந்த தெய்வத்தை நினச்சி சாம்பிராணி மனத்தை வீடு முழுக்கும் நீங்கள் பரவுற மாதிரி செஞ்சு கன்னி தெய்வத்தை நீங்கள் நினச்சி பூஜை செஞ்சு உங்கள் கோரிக்கையை சொல்லிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுவுமே இதை நீங்கள் கூட்டாக செஞ்சீங்கன்னா பகையை மறந்துட்டு அங்காளி பங்காளி எல்லாமே இணைஞ்சே வழிபட்டு வந்தீங்கன்னா ஒரு சிறப்பான பலன் கிடைக்கும். யாராலையுமே உங்களால் உங்களை அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்லலாங்க. அப்படி ஒரு சிறப்பான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பயபக்தியோட, உண்மையான அன்போட, ஒரு உண்மையான உணர்வோட இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சினாவே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் இந்த விஷயத்த நீங்கள் அடிக்கடி செய்யணுங்கிற அவசியம்லாம் இல்லை. வருஷத்துக்கு ஒரு முறை அங்காளி பங்காளி எல்லாமே ஒன்று சேர்ந்து வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் செய்யலாம். அதே மாதிரி அடுத்த வருஷத்துக்கு பொறுத்த வரைக்குமே இந்த விஷயத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களே செவ்வாய்க்கிழமை நாட்களே செஞ்சுக்கிறது நல்லது. செவ்வாய்க்கிழமை நாட்களுங்கிறது இன்னும் சிறப்பான விஷயம்.
அதே மாதிரி நீங்கள் அடுத்த தரம் செய்கிறப்ப அந்த பெட்டியை திறந்து பார்த்தீங்கன்னா பூவாசங்கிறது அப்படியே மணக்கும். பூவாசம் மணந்தா கன்னி தெய்வம் இனி துடியாக உங்கள் வீட்டில் இருக்கிறதா, உங்கள் வாழ்க்கை காப்பாற்றிட்டு இருக்கிறதா அர்த்தம்னு சொல்லலாம். இந்த விஷயத்தை கண்டிப்பாக செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் வீட்டில் வாழ்ந்து மறைஞ்சிட்டு போன இந்த கன்னி தெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து உங்கள் மனதில் நிலை நிறுத்தி உங்கள் குல தெய்வத்தை வழிபட்ட பின்னாடி அவங்களுக்குமே இந்த நேரம் நீங்கள் வழிபாடு செஞ்சு நீங்கள் உங்கள் கோரிக்கையை நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இதனால எந்த கிரக மாற்றம் இருந்தாலும் சரிங்க, தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி நிறைய நல்ல பலன் கிடைக்கும். மாங்கல்ய பலம் கிடைக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கணும், உங்களுக்கு ஏதாவது செய்கிறாங்க, அதாவது ஒரு எதிர்வினை சம்மந்தப்பட்ட விஷயம் செய்கிறாங்க, நோயினுடைய பாதிப்பு இருக்குது, குழந்தைகளோட நிலையில நல்ல நிலை இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். இதனால நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. நீங்கள் இதை செய்யறப்ப ஒரு சர்க்கரை பொங்கலோ இல்லைன்னா ஒரு உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்த உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு அன்னதானம் மாதிரி ஏற்பாடு செய்யறது, அதே மாதிரி அந்த பூஜையில் வைக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கறது, இல்லைன்னா உங்களால் முடிஞ்சதை இந்த பட்டு பாவாடை, இந்த சட்டை மாதிரியான துணிகள், இந்த சின்ன சிறுமிகளுக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரியான விஷயத்தை எல்லாமே நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கறது, மற்ற குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த விஷயத்தை செய்யறது ஒரு நல்ல பலனை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால மேசராசி என்பவர்கள் உங்கள் வாழ்க்கையில் பாதிப்பு இருக்குது, ஏதாவது ஒரு வகையில் தொடர்ந்து தடங்கள் இருக்குதுன்னு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய பாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய 15 நாட்களில் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, எந்த ஒரு முயற்சி கொடுத்தாலுமே கொஞ்சம் இந்த நேரத்தில் பாதிப்புங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்குது. ஆனால் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தாங்க. மனக்கவலைங்கிறது இந்த 15 நாட்களுக்கும் பெருசாக இல்லை. கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கூடுதல் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் தாங்க. என்ன திடீர்னு கொஞ்சம் செலவு இருக்கும், பணத்தை நீங்கள் கொண்டு வந்துடுவீங்க, சேமிப்பு கொண்டு வந்துடுவீங்க, வருமானத்தை ஈட்டுருவீங்க. ஆனால் சின்ன சின்ன செலவு இருக்கும். அதனால திட்டமிட்டு எந்த வேலையாக இருந்தாலும் செய்ய பாருங்க. செலவும் நீங்கள் திட்டமிடணும். தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கவனம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். வியாபாரத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் வீண் அலைச்சல் இருக்கும், எதுக்கு எடுத்தாலும் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே உங்களுக்கு வேலைங்கிறது சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே பெருசாக பாதிப்பு இல்லைனாலுமே இந்த வெளிநபர்களை நம்பாதீங்க, வெளிநபர்களுடைய பேச்சை கேட்டு செயல்படாதீங்க. ஏன்னா வெளிநபர்களால தான் இந்த நேரம் குடும்பத்தில் குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. சொந்த விஷயத்த மற்றவங்க கிட்ட பேசாதீங்க, மற்றவங்க விஷயத்திலையும் தலையிடாதீங்க. இதை தவிர்த்துட்டு வந்தாலே சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவி இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே அன்பு நீங்கள் பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்கள் வீட்டில் புரிஞ்சுக்கிற ஒரு சிலர்கள் நேரம் புரிஞ்சுக்க மாட்டாங்க தான், உங்கள் மனசு புரிஞ்சுக்காம நடந்துக்குவாங்க, கொஞ்சம் கோபப்படுற மாதிரி பேசுவாங்க. அதுக்காக வெளி ஆள்கிட்ட பொறுத்த வரைக்குமே சொந்த பந்த வகையில் ஆறுதல் தேடாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசிக்கிட்டாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இடைவெளிங்கிறது நேரம் இல்லை. குழந்தைகளோட விஷயத்துல இந்த நேரம் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. குழந்தைகளோட நலனுக்காக நீங்கள் செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே பாதிப்புங்கிறது பெருசாக இல்லை. ஆனால் நடவடிக்கையில் கவனம் கொடுக்கணும், குழந்தைகளுடைய கல்வி நிலையில கவனம் கொடுக்கணும். மற்றபடி சிறப்பாக தான் இருக்குது. பெண்களுக்குமே இந்த நேரம் சிறப்பு தாங்க. கொஞ்சம் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில், தினசரி செய்யக்கூடிய வேலையில் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்கிறத செய்யறதை விட்டுட்டு அன்னன்னைக்கான வேலையில் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பணத்தடங்கள் கொஞ்சம் இருக்குங்க. இந்த நேரம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக பண தேவை உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்களுமே செலவுகளை திட்டமிட பாருங்க. வீண் அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க. சொந்த பந்த வகையில் சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது, அதே மாதிரி கொஞ்சம் வெளியில் போக்குவரத்து சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்குமே இருக்கும். ஆனாலுமே பயணத்தை நீங்கள் திட்டமிடணும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தான். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். அதே மாதிரி இந்த அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு இந்த நேரம் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. கோபத்தை குறைச்சிக்க பாருங்க, தன்மையை பேச பாருங்க. ஆனால் எல்லா வகையிலும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு தோணும். ஆனால் கொஞ்சம் நீங்கள் இந்த நேரம் பணமாவோ இந்த நகை சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த பொருட்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பலன் கிடைக்கணும்னா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் எதுக்கெடுத்தாலும் டென்ஷன் அலைச்சலுங்கிறது இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் இந்த பேச்சுவார்த்தையில கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் சின்ன சின்ன வாக்குவாதம் வந்துகிட்டே இருக்கும். எதுக்கெடுத்தாலும் ஒரு எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதனால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க. வெளி நபர்களை நீங்களும் நம்பாதீங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. பிள்ளைகள் வழியில கொஞ்சம் செலவு இருக்குங்க. அதனால குழந்தைகளுடைய நடவடிக்கையில கவனம் கொடுக்க பாருங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் எங்க போனாலும் நீங்க அனுசரிச்சு போகணுங்க. தேவையில்லாத கவனம் வேண்டாம். இது உங்களுக்கு எந்த விஷயத்திலும் குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால இனி நடக்கக்கூடியதை நல்ல சிந்தனையோடு செய்ய பாருங்க. கண்டிப்பா சிறப்பா இருக்கு. வாக்கு வன்மை சிறப்பா இருக்குது. உங்க பேச்சு திறமை சிறப்பா இருக்கிறதால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி ரொம்ப தூரத்துல இருந்து ஒரு நல்ல செய்தி காத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் சிறப்பு தான். வியாபாரமே இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நிறைய வாய்ப்பு காத்திருக்குது, நன்மையும் காத்திருக்குது. திறமை ரொம்ப முக்கியம். திறமைக்கு தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய நேரம். அதே மாதிரி கௌரவம் அந்தஸ்து இதுல எந்த பாதிப்பும் இல்லை. வேலையிலுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல நவகிரகத்துக்கு நீங்க அதுவுமே செவ்வாய் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். நன்றி நண்பர்களே.